தீபா சில்க்ஸ் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வைகாசி முகூர்த்தத்துக்கான கலெக்ஷன்ஸ். சேரீ எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி செக்குடு டிசைனு, பார்டர் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பார்டர், இந்த மாதிரி அழகான டிசைன்ல முந்தியும் அதே மாதிரி அது கான்ட்ராஸ்ட் போட்டிருக்கிறாங்க. ப்ளவுஸும் அதே மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல ப்ளவுஸ். இந்த சேரீ பின் நெய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 வீக்ல இருந்து 10 டேஸ் ஆகும். ஏன்னா இது பியூர் கைத்தறி. உங்களுக்கு சேரீ ஃபுல்லாவே உங்களுக்கு ரொம்பவும் நேர்த்தியா அழகா வடிவமைச்சு பண்ணியிருக்கிறாங்க. 7ல இருந்து 30% வரைக்கும் நம்ம சிறப்பு தள்ளுபடியா நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம கிட்ட டிஷ்யூ பட்டு, ஸ்டோன் ஒர்க்கு, அனைத்து ஊர்கள்ல இருந்து தர்மாவரம், ஆரணி, கும்பகோணம், வந்தவாசி, வாரணாசி, காஞ்சிபுரம் அனைத்து ஊர்களிலும் இருந்தும் பட்டு நம்ம கிட்ட சிறப்பாக வடிவமைச்சு நம்மளுக்குன்னு ஸ்பெஷல் தெரியல, நம்மளா டிசைன் பண்ணி அனைத்து வகையான பட்டுக்களும் வந்து தீபா சில்க்ஸ்ல ரொம்பவே குவிஞ்சிருக்கு. வந்து ஒரு தடவை நீங்க வந்து விசிட் பார்க்கணுன்றது.
PattinAranmanai Deepa Silks and Readymades, Dharmapuri மற்றும் karur.